ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வேலைவாய்ப்பு தான். ஸோ உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரரூபா வந்து ஒரு போஸ்டிங்ஸ்க்கு வந்து வரும். இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் பக்கம் சேலரி வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு பாருங்கள், பெண்களுக்குலாம் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ என்ஐஎஃப்டிஇஎம்ல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கேருந்து உங்களுக்கு வந்து வந்திருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், National Institute of Food Technology and Entrepreneurship and மேனேஜ்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வரும்னா so Ministry of Food Processing Industry department கீழே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு விதமான கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. யங் சயின்டிஸ்ட்டுங்கிற கேட்டகரிக்கும் ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ ஜேஆர்எஃப்ங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application வந்து பார்த்தோன்னா ஃபோர்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இதில் வந்து யங் சயின்டிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஹெச்டியில் வந்து பாருங்கள் ஃபுட் சயின்ஸோ இல்லைனா ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனோ இல்லைனா ஃபுட் டெக்னாலஜியோ கெமிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லைனா ஃபுட் ப்ராசஸிங் இன்ஜினியரிங் இல்லைனா food science and technology, biotechnology, nano technology இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோன்னா ஸோ த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் ரிசர்ச் இல்லைனா டீச்சிங் அண்ட் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரரூபா உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், ஜேஆர்எஃப் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எம்டெக் இல்லைனா எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரியில் ஸோ ஃபுட் சயின்ஸோ இல்லைனா வந்து food process engineering, food and R agriculture process engineering இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் அண்ட் ஃபுட் இன்ஜினியரிங் இந்த மாதிரி food processing and technology, food technology இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி ஏழாயிரரூபா உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஹெச்ஆர்ஏ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்னு பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மென்னாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே விமனாக இருந்தால் வந்து பாருங்கள் நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸ் யார் யாருக்கெல்லாம் வந்து இல்லைனா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி ஸோ பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செலக்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு லீவுமே வந்து இருக்குது. அதாவது சிக்ஸ் டேஸ் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். வீக்லி வந்து ஒன் டேஸ் லீவ் இருக்கும். அதே மாதிரி செகண்ட் சாட்டர்டே உங்களுக்கு லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லாம் உங்களுக்கு வந்து லீவ் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த என்ட்ரி வந்து எங்கே நடக்கும்னா அந்த என்ஐஎஃப்டிடிஎம் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அதோட தஞ்சாவூர் மெயின் கேம்பஸில் தான் உங்களுக்கான என்ட்ரி வந்து இருக்கும். ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாமே வந்து இன்டிமேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா இமெயில் மூலிமா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேட்டு, டைமு, ரிட்டன் எக்ஸாமுக்கான இது, இன்டர்வியூக்கான இது எல்லாமே வந்து உங்களுக்கு இமெயில் மூலிமா தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரேட் டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு என்னைக்கு இருக்குன்னா நைன்த்து ஜூலை அன்னைக்கு உங்களுக்கு காலையில் நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோட்லேயே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.